ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு சின்ன கொட்டை மாதிரி தெரிகிற, ஆனால் அதில் இருக்கிற சக்தி ஒரு பெரிய மரத்தையே அசைக்கிற அளவு இருக்கிற ஒரு நட்ஸை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அதுதாங்க வால்நட். நம்ம தமிழில் சிலர் இதை அக்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. வால்நட் சாப்பிடுங்க, மூளை வளர்ச்சிக்கு தெய்வீக உணவு இது அப்படின்னு எல்லாரும் சொல்கிறது ஏன் தெரியுமா? அதுக்குள்ள காரணம் நிறையவே இருக்குது. முந்திரி, வேர்க்கடலை, பாதாம், பிஸ்தா, வால்நட் போன்ற பருப்பு வகைகளை தினமும் சாப்பிட்றதன் மூலம் உடலுக்கு ஏராளமான நன்மைகள் நமக்கு உண்டாகுது. உடலுக்கு தேவையான ஆற்றலையும் போதிய புரதச்சத்தையும் பெற இந்த வால்நட்ஸ் நமக்கு உதவியாக இருக்கும். மற்ற எல்லா வகை நட்ஸ்களை விடவும் சற்று சுவையிலையும் ஆரோக்கிய விஷயத்துலையும் வேறுபட்டது தான் இந்த வால்நட் அப்படின்னு சொல்லப்படுற அக்ரூட். இது உடலில் இருக்கிற அதிகப்படியான கொழுப்பை கரைச்சி உடலுக்கு ஆரோக்கியத்தை அதிகரிப்பதில் முதலிடத்தை படைச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வால்நட் அப்படின்ற அக்ரூட்டை ஊற வச்சு காலையில் சாப்பிட்றது இன்னும் கூடுதல் நன்மையை தருது. இது குறித்து விளக்கத்தை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வால்நட் அப்படின்றது ஒரு ட்ரை ஃப்ரூட்டுங்க. இது ஜக்லான்ஸ் ரெஜியா அப்படின்ற மரத்துலேருந்து எடுக்கிறாங்க. இதோட வடிவம் மூளையை போல தான் இருக்கும். அதனால தான் இது ஒரு பிரெயின் ஃபுட் அப்படின்னு கூட சொல்லப்படுது. இதில் பெரும்பாலும் omega 3 fatty acid, antioxidant, vitamins நிறைஞ்சிருக்கு. இந்த வால்நட்டில் உள்ள முக்கிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்னு சொல்கிறேன். ஒமேகா 3 இது இதயத்துக்கு நல்லது. விட்டமின் இ சருமத்தையும் தலைமுடியையும் பாதுகாக்கும். புரோட்டீன் உடல் வளர்ச்சிக்கு முக்கியம். ஃபைபர் ஜீரணத்தை மேம்படுத்தும். மெக்னீசியம், காப்பர், மாங்கனீஸ் இது நரம்பு மற்றும் எலும்பு ஆரோக்கியத்துக்கு உதவியாக இருக்குங்க. வால்நட் அப்படிங்கிற அக்ரூட் பருப்பில் மிக அதிக அளவிலான ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் நிறைஞ்சிருக்குங்க. அதே போல் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிக அளவில் இருக்குது. குறிப்பாக பாலிஃபெனால் அப்படின்ற ஆன்டி ஆக்சிடென்ட் மிக அதிக அளவில் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் கொழுப்பை எளிதில் கரைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. மற்ற நட்ஸ் வகைகளை விட கசப்பாக இருக்கும். எனவே இதோட சுவை பிடிக்காதவங்க தேனில் கலந்து சாப்பிடலாம். ஊற வச்சு சாப்பிடும்போது சற்று கசப்பு தன்மை நீங்கியதாகவே இருக்கும். இந்த வால்நட்டில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் எவ்வளோ அளவு இருக்குன்னு சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கொழுப்பு 0 கிராம், சோடியம் 0.2 மில்லிகிராம், பொட்டாசியம் 441 மில்லிகிராம், புரதச்சத்து 15 gram, vitamin A, vitamin D, vitamin B12 மற்றும் கால்சியம் போன்ற சத்துக்கள் இந்த வால்நட்டில் இருக்குது. வால்நட்டில் உள்ள புரதச்சத்து மற்றும் வைட்டமின் சத்துக்கள் அனைத்துமே ரத்தத்தில் கலந்து மூளையோட ஆற்றலை நன்றாக செயல்பட தூண்டுது. அதனால் வளரும் குழந்தைகளுக்கு இந்த வால்நட்ஸ் தினமும் 5% காலையில் எழுந்ததும் சாப்பிட கொடுக்கலாம். இதில் இருக்கிற ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அமிலம் ஞாபக மறதியை போக்கி நினைவுத்திறனை அதிகரிக்க செய்யுதுங்க. தினமும் ஊற வச்ச வால்நட்ஸை பெண்கள் சாப்பிட்றதன் மூலம் பெண்களுக்கு ஏற்படுற மார்பக புற்றுநோய் வராமல் தடுக்க முடியும். அதோட வால்நட்ஸில் கணைய புற்றுநோயோட அபாயத்தை தடுப்பதாகவும் ஆய்வில் தெரிய வந்திருக்கு. ஆகவே புற்றுநோயோட தாக்கத்திலிருந்து விடுபட வேண்டும்னு நினைக்கிறவங்க தினமும் வால்நட்ஸை தவறாமல் சாப்பிட்டு வரலாம். அக்ரூட் பருப்பில் அதிக அளவிலான புரதச்சத்து, நல்ல கொழுப்பும் இருக்கிறதால இது உடலுக்கு அதிகப்படியான ஆற்றலை கொடுக்குது. வால்நட்ஸை காலையில் வெறும் வயிற்றில் தொடர்ந்து சாப்பிட்றதன் மூலம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கலாம். இதனால் நம்ம உடலில் எந்த ஒரு நோய் தொற்றுகளுக்கும் அளவு எளிதாக நம்மளை தாக்கிவிட முடியாதுங்க. சிலர் இரவில் தூக்கமின்மை பிரச்சனையால் அதிகமாக அவஸ்தைப்படுவாங்க. குறிப்பாக ஷிஃப்ட் மாற்றி வேலை செய்கிறவங்க பலருக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். அப்படி தூக்கமின்மையால் அவதிப்படுறவங்க தினமும் நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் பாலில் சேர்த்தோ அப்படி இல்லைன்னா தனியாகவோ இந்த அக்ரூட்டை எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. இதனால் தூக்கமின்மை பிரச்சனை நீங்கி நல்ல ஆழ்ந்த தூக்கத்தை பெற முடியும். வால்நட்ஸ் உடல் வறட்சியை போக்கும். நெற்றி மற்றும் சருமத்தில் ஏற்படுற சரும சுருக்கத்தை போக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. சருமத்தை எப்போவுமே ஈரப்பதத்தோடு வச்சுக்கொள்ளும். எனவே தினமும் அக்ரூட் பருப்புகளை சாப்பிட்றதன் மூலம் உடல் வறட்சியினால் ஏற்படுற தோல் சுருக்கம் பிரச்சனை சரியாகும். சில துளிகள் பால் சேர்த்து கொஞ்சமாக வால்நட் சேர்த்தோம் கொரகொரப்பாக அரைச்சி சருமத்துக்கு ஸ்க்ரப்பாக நம்ம பயன்படுத்தலாம். சருமத்தில் உள்ள மாசுக்கள் மற்றும் கருந்திட்டுகளை அகற்றும் ஆற்றல் இதுக்கு இருக்குங்க. அஜீரண கோளாறை தடுக்குது. உடலில் ஏற்படுற எல்லா வகை பிரச்சனைகளுக்குமே அடிப்படையில் மலச்சிக்கல் ஒரு காரணமாக இருக்கும். அதற்கு காரணம் அஜீரண கோளாறு தான். இத்தகைய செரிமான பிரச்சனையால் பாதிக்கப்படுறவங்க தினமும் வால்நட் சாப்பிட்டு வந்தாங்கன்னா செரிமான பிரச்சனை சரியாகும். மேலும் வயிற்றுல சுரக்கிற அமிலங்களையும் சீராக்கும். பித்தப்பை கற்கள் சரியாகும். பித்தப்பைகளில் உள்ள கற்களை கரைக்கும் தன்மை இந்த அக்ரூட்டுக்கு உண்டுங்க. எனவே பித்தப்பையில் கற்கள் உள்ளவங்க இந்த ஊற வச்ச வால்நட்ஸை தினமும் சாப்பிட்றதன் மூலம் பித்தப்பை கற்கள் படிப்படியாக கரைய ஆரம்பிக்கும். குறிப்பாக வலியின்றி கற்கள் வெளியேறும். உடல் எடையை குறைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க பொதுவாக தங்களுடைய உணவில் கார்போஹைட்ரேட் அளவை குறைச்சி அதிக அளவிலான புரதத்தை எடுத்துக்கொள்வது உண்டு. அதற்கான நட்ஸ் அதிகமாக சாப்பிடுவாங்க. அப்படி எடுத்துக்கொள்ளும் போது மற்ற நட்ஸ்களை காட்டிலும் நீங்கள் உங்கள் டயட்டில் அதிகமாக அக்ரூட்டை எடுத்துக்கொள்ளலாம். இது நீண்ட நேரத்துக்கு பசி எடுக்காமல் பார்த்துக்கொள்ளும். இதனால் உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். இந்த அக்ரூட்டில் அதிக அளவு பயோட்டின் அப்படிங்கிற ஒரு வைட்டமின் B7 ஊட்டச்சத்து நிறைஞ்சு காணப்படுறதால இது தலைமுடியோட வலிமையை அதிகரித்து தலைமுடி உதிர்வதை குறைக்குது. தலைமுடியோட வளர்ச்சியை அதிகரிக்குது. வால்நட்டில் இருக்கிற ஒமேகா 3 மூளைக்கு ஆற்றலை தருது. மாணவர்களுக்கும் வயதானவங்களுக்கும் நினைவாற்றலை கூர்மையாக்குது. வால்நட் தினமும் சில கொட்டைகளை சாப்பிட்டோன்னா கொலஸ்ட்ரால் குறையும், இதய நோய் அபாயம் குறையும். சிறிதளவு வால்நட் சாப்பிட்டா நீண்ட நேரம் பசி இல்லாமல் இருக்கும். அதனால் உடல் எடை குறைக்க உதவும். விட்டமின் இ நிறைஞ்சிருக்கிறதால சருமம் பிரகாசமாகும், முகப்பரு குறையும், வயதான தோற்றம் தாமதமாகும். வால்நட் எண்ணெய் அப்படி இல்லைன்னா வால்நட் சாப்பிட்றதால முடி வலிமையாகும், முடி உதிர்வை தடுக்கலாம். வால்நட் ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டதுங்க. வால்நட் சாப்பிட்றது மன அமைதியை தரும். அதில் உள்ள மக்னீசியம் நரம்பை சீராக்கும்.
இதில் இருக்கிற கால்சியம் மற்றும் மெக்னீசியம், காப்பர் போன்றவை எலும்பை வலுப்படுத்துது. வால்நட்டில் இருக்கிற ஃபோலிக் ஆசிட் குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு உதவியாக இருக்குது. வால்நட்டில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சில வகை புற்றுநோய்களை தடுக்கவும் உதவியாக இருக்குது. இந்த வால்நட் நல்லது தான், ஆனால் எல்லாத்துக்கும் அளவு முக்கியமானது. அதிக அளவில் சாப்பிட்டோம் அப்படின்னா சில பக்க விளைவுகள் ஏற்படதான் செய்யும். அதிகமாக சாப்பிட்டா வயிற்று வலி, புண், குளிர் போன்றவை ஏற்படும். அலர்ஜி உள்ளவங்களுக்கு தோல் சிவப்பு, அரிப்பு போன்ற பிரச்சனைகள் வரும். மிகுந்த அளவில் சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் வெப்பம் கூடும். சிலருக்கு மைக்ரேன் தலைவலி ஏற்படலாம். குழந்தைகளுக்கு அதிக அளவு கொடுக்கக்கூடாது. ஒரு நாளுக்கு 2லேருந்து 4 வால்நட் கொட்டைகளை கொடுக்கறது போதுமானது. இந்த வால்நட்டை சாப்பிட்றதுக்கு சில சரியான முறைகள் இருக்குங்க. அது என்னென்னு இப்போ நான் சொல்கிறேன். இரவு முழுக்க தண்ணியில் ஊற வச்சு காலையில் சாப்பிடலாம். ஸ்மூத்தி, சாலட், ஓட்ஸ் அப்படி இல்லைன்னா மில்க் ஷேக்கில் இதை நம்ம சேர்த்து சாப்பிடலாம். வறுத்து சாப்பிட்டா சுவை அதிகமாக இருக்கும். இந்த வால்நட்டை நம்ம சாப்பிட்றதால பல ஆரோக்கிய நன்மைகள் நமக்கு கிடைக்குதுங்க. அது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, மூளையோட செயல்பாட்டை அதிகரிக்குது, எடை கட்டுப்பாட்டுக்கு உதவியாக இருக்குது, நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துது, எலும்புகளை வலுப்படுத்துது, புற்றுநோயை எதிர்த்து போராடுது, வீக்கத்தை குறைக்குது, சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இப்படி பல நன்மைகளை நமக்கு வழங்குது. நம்ம வாழ்க்கையில் சின்ன மாற்றங்களை தான் நம்மளோட பெரிய வித்தியாசத்தை உண்டாக்கும். அதுபோல் தினமும் சில வால்நட் சாப்பிடும் பழக்கத்தை நம்ம ஆரோக்கியத்தையும் அழகையும் மேம்படுத்தும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அளவுக்கு மிஞ்சினா அது விஷயம்தான். அதனால் சமநிலையில தான் ரகசியமே ஒளிஞ்சிருக்கு. இந்த வால்நட் சாப்பிட்ற பழக்கம் நம்மளோட வாழ்க்கையே மாற்றும் அப்படின்னு சொல்லப்படுது. நலம் பெற இயற்கையோடு இருங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எத்தனை பேர் வால்நட் சாப்பிட்ற பழக்கம் வச்சுருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.